காய்ஸ், இங்கே பாருங்க, இது வந்து ஒரு Facebook post நான் பார்த்தது. அதோடு கூட இந்த Facebook போஸ்ட்டுக்கு வந்திருக்க கமெண்ட்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இன்னைக்கு பெண்கள் விவகாரம் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அவங்க வெளியிட்ட கருத்து. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்சி பொறுப்பேற்று 2 மாதங்களுக்குள் வங்குரோத்து அடைந்திருந்த நாட்டை கடனை திருப்பி செலுத்தக்கூடிய நாடாக, பொருளாதார ஸ்திரத்தன்மை கொண்ட நாடாக, பொருளாதார வளர்ச்சி அடையும் நாடாக, சர்வதேசம் போற்றும் நாடாக, பிராந்தியத்தில் நம்பிக்கை வென்ற நாடாக இந்த நாட்டை மாற்ற எம்மால் முடிந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் FBயில் இந்த போஸ்ட்டுக்கு வந்திருக்கிற கமெண்ட்ஸ் என்னான்னு. ஒருத்தர் சொல்கிறாரு, ஆமாம், சிகப்பரிசி 320 ரூபா, தேங்காய் 200 220, உப்பு தட்டுப்பாடு, இது தான் வளர்ச்சி, நல்லா உருட்டுறீங்க அண்ணா, சொல்லி வச்ச மாதிரி ஒரே கதையை எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, கனவிலையாக்கா புள்ள அப்படின்னு, கனவிலையா அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, கோமாவிலிருந்து ஒன்றொன்னா வெளியாகுது, பார்த்து சூதானமாக இருங்க தோழர்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, மரம் கொத்தி துளையிட கிளிப்புள்ள பேர் எடுக்குது, 2 மாதத்துக்குள்ள என்ன வைரம் புலந்தையோ தெரியா, என்ன கேஸ்லாம் வாப்பா ஊடகத்து கருத்து தெரிவிக்குது, என்ன பேசுகிற என்ன கருத்து சொல்கிறேன்னு தெரியாமல் கிடந்து அவதிப்படுறானுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, எண்ட தங்கம்மா நீ இன்னும் அதிகமான சேவைகளை செய்யம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, இஞ்சாத புள்ளை சும்மா பேத்தனமாக கதைக்காத சரியா, முதல்ல விதிச்சு உட்டிக்கிற கொண்டைய கட்டு, விதிச்சு விட்டுருக்க கொண்டைய கட்டு, அப்பயாச்சும் ஒள்ளுப்போம் புத்தி விளைதா என்று பார்ப்போம், அப்போ சரி புத்தி வருதான்னு பார்ப்போம்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, ஒண்டவாய் விருப்பத்திற்கு நீ நல்லா உருட்டு. அப்போதான் இன்னொரு கமெண்ட் இருக்குது, சரோஜா எங்கே இன்னொரு வாட்டி சொல்லு, அ ஆ அ ஆ ஆ ஆ, இன்னைக்கு இந்த இரண்டையும் படி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்ன எல்லாரும் ஒரே வசனத்தை பேசுகிறாங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, என்ன நிறைவேற்றின ஒவ்வொரு நாடாக கடன் தானே வாங்கின அப்படின்னு சொல்கிறாங்க.